இப்போ எல் முருகனை தலைவராக விட்டு தூக்குனாங்கல்ல, தூக்குனதுக்கப்புறம் அவருக்கு என்ன பதவி கொடுத்தாங்க?
ஆமா, அவருக்கு இணையமைச்சர் பதவியில இருக்கு.
இணையமைச்சர் எம்பி கொடுத்தாங்க.
ஆமா,
அதே மாதிரி ஒரு தலைமை பதவியை விட்டு தூக்கி நமக்கு இவங்க ரெண்டு பேர்த்து கொடுத்த மாதிரி பெரிய கவர்னரோ ஏதோ கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துருக்கலாம். அது ஒன்றுமே கொடுக்கல அப்படிங்கும்போது அவருக்கு என்ன கோபம்? பப்ளிக்கு ப்ரெஸ்ஸில் கூப்பிட்டு நான் விலகுறேன்னு கொடுத்தீங்கன்னா
இல்ல அவர் ஏற்கனவே சொல்லிட்டதாக தானே சார் பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு.
சொன்னீங்கன்னா அதை வந்து உள்ளுக்குள்ளே உள்கட்சி விவகாரங்க. அது அதை வெளிப்படையாக சொன்னால் கட்சியுடைய இதை பாதிக்குமா இல்லையா?
ம்
இமேஜை எலெக்ஷன் டைமில் அது இமேஜை பாதிக்கும்ல.
ம்
அவர் வந்து அமித்ஷாட்ட தான் சொல்லியிருக்கணும். அப்போ நீங்கள் பிஜேபியை வந்து பலவீனப்படுத்தணும், எலெக்ஷன் டைமில் அதை வந்து இது பண்ண வைக்கணுங்கிற எண்ணத்தோடு போடுறீங்கிற குற்றச்சாட்டு உங்கள் மேலே வருமா வராதா? அண்ணாமலை செய்த அந்த தவறுகளுக்கெல்லாம் வந்து ஆதாரங்களை எடுத்து கொடுக்க சொன்னதே பாஜகமே. ஒரு படம் சென்சாரில் போகுது, அந்த படத்தில் நடித்தவங்களோ தயார் பண்ணவங்களோ ஏதாச்சும் அரசியல் கட்சியோட வச்சா அது இல்லைன்னா தான் சென்சார் கொடுப்பீங்களா? மத்திய அரசாங்கத்தை கேட்குறேன். அப்போ சென்சாரில் அரசியல் போகுதான்னு கேட்குறேன். அவங்களுக்கு விஜயோட காங்கிரஸ் வந்தால் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவாங்களோ? நாளைக்கு ஒருவேளை ஜெயிச்சுட்டா இதே கூட்டணி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தொடருமா? தொடர்ந்தா நமக்கு அது தோல்வி வந்துருமே அப்படிங்கிற பயம் காரணமாக. ஏன்னா
அப்படின்னா பாஜக இதை பார்த்து பயப்படுதா?
ஆமாம், விஜய் வந்து அவருக்கு செல்வாக்கு எப்படி இருக்குங்கிறது யாருக்கும் தெரியலை.
ம்
சரி, நீ காங்கிரஸோட கை கோக்காதன்னு நீங்க சொல்றீங்கன்னு வைங்க, உங்க ஆளு டிஎம்கேவோட கை கோக்கலையா? இதை செஞ்சது முதன் முதல்ல நிகிதாவுக்கு ஆதரவா இந்த கம்ப்ளைண்ட்டு. ஆனால் நிகிதா பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். சொன்ன அரசியல்வாதி உன்னை என்ன பண்ணுறான் பாருன்னு இந்த பொய்யான கம்ப்ளைண்ட்டை அவங்க எழுதி கொடுத்துருக்கலாம்.
ம்
ஆனால் அதை சொன்ன பெரிய அரசியல்வாதி இருக்காரு, அவருக்கு வந்து இது பொய் கம்ப்ளைண்ட்டுன்னு அந்த அம்மா சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அம்மா ரொம்ப வேண்டியவங்க, பெரிய அரசியல்வாதி. சரி, அந்த பொண்ணு கொடுத்த போவார் பொய்னா ஏன் அந்த பொண்ணை என்ன கைது பண்ணாமல் வச்சுருக்கீங்க? அந்த அம்மா சொல்லியிருக்காங்களே, அஜித்தோட அம்மா, அந்த 4-5 பேர் யார்?
ஆமா.
காவல்துறையினரே எங்கிட்ட சொன்னாங்க, 4-5 பேர் மேலே இருந்து சொன்னாங்கம்மா, அதனால தான் அடித்தோன்னு.
ம்
அவங்க சொன்ன 4-5 பேர் யார்? இது கண்டுபிடிக்கிறது கஷ்டமா?
அவங்கள கைது சொல்லுங்க அப்படின்னு, கைது பண்ணுங்க.
அம்மா இவங்களை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா?
ம்.
சிபிஐக்கு கேட்குறேன். இவர்களுக்கு மேல இருந்து இது கொடுத்தது யாரு? கட்டளை பிறப்பித்தது யார்? அவங்கள கண்டுபிடிங்கன்னு நீதிபதி சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் முன்னாள் காவல்துறை அதிகாரி, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், நேதாஜி மக்கள் கட்சியின் தலைவர் வரதராஜனை அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மடப்புரம் அஜித்குமாரனுடைய வழக்கு, இதுல வந்து ஒரு பொய்யான ஒரு புகாரை போட்டு ஒரு இளைஞரை வந்து கொன்னிருக்காங்க. இது உண்மையாகவே கஸ்டடி டெத்து தான் அப்படிங்கறத வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்குமே அந்த பொய் புகார் கொடுத்த அந்த பெண்மணி நிகிதா மேல வந்து இன்னும் வழக்கு பதிவு செய்யவே இல்லை. இதுல அரசு அதிகாரிகள் இல்ல வந்து அரசியல்வாதிகள் யாராவது சம்பந்தப்பட்டிருப்பாங்களா? எதற்காக இந்த கொலை நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதில் சம்மந்தப்பட்டவர் ஒரு பெரிய அரசியல்வாதி, எனக்கு தெரியும். போலீஸ் அடிக்கிற அடியிலேயே இதுக்கு உனக்கு ரெக்கமெண்டேஷன் மேலே இடம் யாருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். அவன் அடிக்கிற அடியிலேயே கண்டுபிடிச்சாங்க.
ம்.
சாகுறவரை அடிக்கிறான்னா ஒரு பெரிய அரசியல்வாதி சொன்னது தான் அது. இல்லைன்னா போலீஸ் அடிக்க மாட்டான்.
சரி.
சாகுறவரை அடிக்கிறான்னா அப்போ தலையிட தெரிஞ்சுக்கணும். என்னை அரெஸ்ட் பண்ணும்போது இதுக்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னு போலீஸார் நடந்துக்கிட்ட முறையிலேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
அந்த சொல்லக்கூடியவங்க யார், அதை வச்சு தான் போலீஸ் நடவடிக்கை. இதை செஞ்சது முதன் முதல்ல நிகிதாவுக்கு ஆதரவாக இந்த கம்ப்ளைண்ட்டு. ஆனால் நிகிதா பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். சொன்ன அரசியல்வாதிக்கு தப்பு பண்ணது நிகிதா தான்.
ம்.
அந்த அந்த அஜித்தோட வாக்குவாதம் நடந்திருக்கு, உன்னை என்ன பண்ணுறான் பாருன்னு இந்த பொய்யான கம்ப்ளைண்ட்டை அவங்க எழுதி கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஆனால் அதை சொன்ன பெரிய அரசியல்வாதி இருக்காரு, அவருக்கு வந்து இது பொய் கம்ப்ளைண்ட்டுன்னு அந்த அம்மா சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அம்மா ரொம்ப வேண்டியவங்க, பெரிய அரசியல்வாதி. அதனால் அந்த பெரிய அரசியல்வாதி சொல்கிறார், தனக்கு கீழே இருக்கிற செக்ரட்டரிட்ட ஐஏஎஸ், இவங்க சொல்கிறதெல்லாம் அப்படி தானே வருது. ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போட்டு பண்ணார், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சொன்னார்.
ஆமா.
அப்போ ஐஏஎஸ் என்ன சொல்லுவார்? இவர் சொன்னார், அவர் பதவியை சொல்லி. உடனே ஐபிஎஸ் அதிகாரி என்ன சொல்லுவார்? ஏப்பா அவர் இன்ட்ரெஸ்டட் கேஸு. அப்போ தான் அவர், ஏய் அவர் இன்ட்ரெஸ்டட் கேஸுப்பா, எப்படியாச்சும் கண்டுபிடிங்க. போலீஸ்காரன் மேலதிகாரி சொல்கிறாங்க, மேலிடத்து ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு அடிக்கிறான்.
ஆனா இது வந்து நகைக்காக வந்து அடிக்கப்பட்டது இல்ல, வந்து கஸ்டடி டெத் கிடையாது. இது அப்பவே ஒரு ரூமரா ஒரு பரவுச்சுங்க சார். அந்த கோயில்ல ஒரு பணப்பெட்டியை கொண்டு போய் வைக்கும் பொழுது அது வந்து அந்த காவலாளிக்கு தெரிந்ததால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பதாக வந்து ஒரு செய்தி பரவிக்கிட்டே இருந்தது. ஆனா இது உண்மையாகவே எதற்காக நடந்திருக்கும்?
இல்லை இல்லை, நம்ம எந்த செய்தியையும் பத்திரிகையில் வர்ற நியூஸை வச்சு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடாது.
ம்.
இன்வெஸ்டிகேஷனில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் முடிவுக்கு வரணும். சிபிஐக்கு எதுக்கு அனுப்புனாங்க? காவல்துறையே இது விசாரித்தா காவல்துறை அதிகாரிகளை சம்மந்தப்பட்டவங்களை காப்பாற்றுற முடிவு எடுப்பாங்கன்னு தான் சிபிஐக்கு அனுப்புனது. சிபிஐ இதில் ஒரு வெளிச்சமான ஒரு வெளிச்சம் போட்டு இந்த விசாரணையை நடத்தினாங்களா? வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க, எஃப்ஐஆரே போட மாட்டேங்குது.
ம்.
இது கூட இது எப்படி வந்ததுன்னா, அவங்க ஜாமீன் கேட்குறாங்க, போலீஸ்காரங்க அடித்தாங்களே அவங்க ஜாமீன் கேட்குறாங்க.
ம்.
அந்த ஜாமீன் வழக்கில் வந்துட்டு வந்து சொல்கிறாங்க, இல்லை அந்த பொண்ணு கொடுத்த பொய், புகார் பொய், இவங்க வந்து கஸ்டடி டெத்துன்னு அங்கே போய் சொன்னாங்க. சரி, அந்த பொண்ணு கொடுத்த புகார் பொய்னா ஏன் அந்த பொண்ணை என்ன கைது பண்ணாமல் வச்சுருக்கீங்க?
கண்டிப்பா.
எப்போ கைது பண்ணுறதா ஐடியா? சரி, பொண்ணை விடுங்க, அதுதான் புகார் கொடுத்துருச்சு. கொலைக்கு யாரு காரணம்? பொண்ணு கொலை செய்ய சொல்லல, உதைக்கிட்டோன்னு தான் அந்த பொண்ணு வந்து புகார் கொடுத்துருக்கு. இவன் என்கிட்ட முறைச்சிட்டான், இவனை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு தான் அந்த பொண்ணு புகார் கொடுத்துருக்கு. நீங்கள் அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கீங்கன்னா இந்த உயர் அரசியல்வாதி யார் ரெக்கமெண்ட் பண்ணவர்? அவர் யாருக்கு சொன்னார்? ஐஏஎஸ் எந்த தலைமை ஐபிஎஸ், எந்த தலைமை ஐபிஎஸ் சொன்னார்? ஐபிஎஸ் எந்த எஸ்பிட்ட சொன்னார்? எஸ்பி எந்த போலீஸ்ட்ட சொன்னார்? ஆக கடைசி நிலையில இருக்கக்கூடியவன் தான் ஜெயிலில் இருக்கான். இதுக்கு இப்போ ஃபவுண்டேஷன் போட்ட 3-4 பேரும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய இதுவே இந்த மேலிடம் சொன்னாங்கல்ல, அவங்கள பூரா இதில் கொண்டு சட்டத்துக்கு உட்பட்டு கொண்டு வரணும்.
ஆமா. இப்ப நீதியரசர் சொல்லியிருக்காரு, இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இவங்க எல்லாம் ஜெயிலே இருக்கட்டும், அதுவும் மனவேதனையோட நான் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.
நிச்சயமா கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே மனவேதனையோட இவர்களுக்கு மேல இருந்து இது கொடுத்தது யாரு, கட்டளை பிறப்பித்தது யார், அவங்கள கண்டுபிடிங்கன்னு நீதிபதி சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
அரசியல் பலம் இருந்தால் தப்பிச்சுக்குவாங்க, பண பலம் இருந்தால் தப்பிச்சுக்குவாங்க.
ம்.
காவல்துறையிலிருந்து சொல்கிறேங்க, பல விஷயங்களுக்கு காரணம் மேலதிகாரிகள் அரசியல்வாதி சொன்னால் எனக்கு தெரியுங்க, ஃபோன் பண்ணி எப்படி பேசுவாங்க. எப்பா அங்கேருந்து ஃபோன் வந்துருக்குப்பா, என்ன பண்ணுவேன்னு தெரியாது, இதை பண்ணுன்னு சொல்கிறவன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஐபிஎஸ் தான், உயர் பதவியில்.
ம்.
ஆனால் மாட்டிக்கிட்டா அப்படியே ஒதுக்கிடுவாங்க, எவன் செஞ்சானோ அவன் மாட்டிக்குவான்.
கண்டிப்பா.
இது ரொம்ப நாளாக காவல்துறையில் நடக்கிற கேவலமான விஷயம்.
நிச்சயமா.
ஐபிஎஸ் அதிகாரிகளை தண்டிங்க, சொன்னவனை தண்டிங்கிறேன் நான். ஐபிஎஸ்க்கு சொன்ன ஐஏஎஸை தண்டிங்க, ஐஏஎஸ்க்கு சொன்ன அரசியல்வாதியை தண்டிங்க, அப்போதாங்க சட்டத்தின் மேலாண்மை இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் சும்மா கீழே இருக்கிறவன் சப் இன்ஸ்பெக்டரையும் இவனையும் கான்ஸ்டபிளையும் இவன் தான் கட்டி வச்சு அடித்தானா அதோட முடிந்துருமா? அதனால இதை விசாரிங்கிறது தான் என்னுடையது. அந்த அம்மா சொல்லியிருக்காங்களே, அஜித்தோட அம்மா, அந்த 4-5 பேர் யார்?
ஆமா.
காவல்துறையினரே எங்கிட்ட சொன்னாங்க, 4-5 பேர் மேலே இருந்து சொன்னாங்கம்மா, அதனால தான் அடித்தோன்னு.
ம்.
அவங்க சொன்ன 4-5 பேர் யார்? இது கண்டுபிடிக்கிறது கஷ்டமா?
அவங்கள கைது சொல்லுங்க அப்படின்னு, கைது பண்ணுங்க.
அம்மா இவனை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா?
ம்.
சிபிஐக்கு கேட்குறேன். நிகிதாவை கூப்பிட்டு கேட்டால் நீ யார்கிட்ட ரெக்கமெண்டேஷன் சொன்ன, முடிஞ்சு போச்சு. போலீஸ்கார 5 பேரையும் கஸ்டடியில் இருக்கான், அவனை எடுத்து கொண்டு வந்து ஏண்டா உன்னை அடித்து உண்மையை வரவில்லைன்னு சொன்ன அதிகாரி யாருன்னு கேட்டால் தெரிஞ்சு போகுது. அவனை பூரா அக்யூஸ்டாக கொண்டு வாங்க. செய்ய மாட்டீங்களே, சிபிஐ செய்ய மாட்டேங்கிறீங்களே, அப்புறம் எங்கள் போலீஸை நீங்கள் நம்ப முடியும்?
கண்டிப்பா. ஜனநாயகன் படம் வந்து விரைவில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பேஜ் ஹெட்லைன் பேஜ்லயே வந்து போட்டிருக்காங்க. விஷ்ணு ரெட்டி அப்படிங்கிறவர் வந்து அமித்ஷாவை வந்து சந்தித்ததாகவும், அந்த சந்திப்பு நாள் வந்து விரைவில் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும், நீங்க காங்கிரஸோட கை கோர்க்க கூடாது, அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க, உங்களை நாங்க கண்காணிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து மத்திய தரப்புல இருந்து செய்தி வந்ததாக ஒரு ஃபர்ஸ்ட் பேஜ்லயே ஒரு news வந்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க.
சரி,
இது உண்மையாகவே வந்து ஏன்னா நம்ம நீங்க லாஸ்ட் டைம் சொன்னீங்க, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த்ல இருந்து ஆதவ் அர்ஜுனால இருந்து எல்லாருமே நம்மளுக்கு வந்து தெரிந்த விஷ்ணு ரெட்டி அப்படிங்கிறவரு இப்ப வரைக்குமே அந்த நண்பர்கள் பட்டியலில் கூட விஜய்க்கு வந்ததில்லை. அவர் யாரு, எதற்காக அவர் போய் சந்திச்சுட்டு வந்தார் அமித்ஷாவை?
நானும் இவங்க ஏதாச்சும் ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், ஒரு படம் சென்சாரில் போகுது, அந்த படத்தில் நடித்தவங்களோ தயார் பண்ணவங்களோ ஏதாச்சும் அரசியல் கட்சியோட வச்சா அது இல்லைன்னா தான் சென்சார் கொடுப்பீங்களா? மத்திய அரசாங்கத்தை கேட்குறேன். அப்போ சென்சாரில் அரசியல் போகுதான்னு கேட்குறேன். ஒருத்தன் படம் எடுக்கிறாங்க, அதில் இப்போ 100 பேர் நடிப்பாங்கங்க, அதில் யாரோ ஒருத்தர் வந்து அரசியல் ரீதியாக போகிறாரு. அப்போ மத்திய அரசாங்கம் சொல்லித்தான் தணிக்கை இது வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குமா? படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளின் அடிப்படையில் சர்டிஃபிகேட் இல்லையா? அரசியல் அடிப்படையில் தானே சருது. சரி, நீ காங்கிரஸோட கை கோக்காதன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வைங்க, உங்கள் ஆளு டிஎம்கேவோட கை கோக்கலையா? உங்கள் மந்திரி வந்து இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் பிரதமர்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணலாமா? அந்த அந்த குரூப் எல்லாம் யாரு?
பராசக்தி குரூப்.
படமே திமுக படம் தானே, படமே மத்திய அரசாங்கத்தை எதிர்த்த படம் தானே, படம் இந்தி இருக்கக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்தை சொன்ன படம் தானே.
ஆமா.
அந்த படத்தை எடுத்தவங்களுக்கு பிரிவினைவாத சக்திகளுக்கு நீங்கள் வந்து இது கொடுக்குறீங்களா? அங்கீகாரம் கொடுக்குறீங்களா? அவங்கள கூப்பிட்டு பொங்கல் கொண்டாடுவீங்களா? அவங்கள அப்போ நீங்கள் பண்ணுறது அரசியல் இல்லையா? அதனால நான் என்ன சொல்கிறேன், நீங்களும் திமுகவுக்கு எதிராக இருங்க, அவங்கள காங்கிரஸுக்கு எதிராக இருக்க சொல்லி சொல்றதுக்கும் உங்களுக்கு தகுதி இருக்குன்னு ஒத்துக்கிறேன்.
ஆனா ஒரு சின்ன சந்தேகம் சார், எதற்காக விஜய் காங்கிரஸோட வந்து சேர வேண்டாம் அப்படின்னு? ஏன்னா திமுகல இருந்து காங்கிரஸ் வெளியே வர்றது வந்து பாஜகவுக்கு நல்லது தானே. அப்ப ஏன் வந்து விஜயோட வந்து கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு?
அவங்களுக்கு விஜயோட காங்கிரஸ் வந்தால் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவாங்களோ? நாளைக்கு ஒருவேளை ஜெயிச்சுட்டா இதே கூட்டணி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தொடருமா? தொடர்ந்தா நமக்கு அது தோல்வி வந்துருமே அப்படிங்கிற பயம் காரணமாக இருக்கு. ஏன்னா
ஆனா பாஜக இதை பார்த்து பயப்படுதா?
ஆமாம், விஜய் வந்து அவருக்கு செல்வாக்கு எப்படி இருக்குங்கிறது யாருக்கும் தெரியலை.
ம்
ஒருவேளை செல்வாக்கு அதிகம் இருந்து இதில் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க சட்டசபையில். இப்போ காங்கிரஸ் அவரோட பேசும்போது பார்லிமெண்ட்டில் எனக்கு எத்தனை சீட்டு கொடுக்கணும்னு கேட்குறாங்களாம் விஜய்கிட்ட.
ம்
அப்போ அத்தனை சீட்டை கொடுத்து அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா வருங்காலத்தில் பிஜேபிக்கு ஆபத்து வரலாம்ல.
கண்டிப்பா.
அது எல்லா கட்சியும் நினைக்கத்தான் செய்வாங்க, நீங்களும் நினைங்க.
ம்
ஆனால் அதுக்கு சென்சார் சர்டிஃபிகேட்டோட போய் தொடர்பு படுத்தாதீங்க. சினிமாங்கிறத நம்பி ஆயிரக்கணக்கான பேர் இருக்கான். ஒரு சினிமாவுக்கு எடுத்தீங்கன்னா பல குடும்பங்கிட்டு போயிடும்.
ம் கண்டிப்பா.
அதைத்தான் நான் சொல்கிறேன், சினிமாவில் அரசியலை கொண்டு வராதிங்க. அவங்க அரசியல் சம்பந்தமாக படம் எடுத்து ஒரு வசனங்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக இருக்குன்னா அதை கட் பண்ண சொல்லுங்கள்.
ம் ஆனா இப்போ இந்த கொஞ்ச நாட்களாகவே வந்து விஜய், அதாவது 2015 வெளியான புலி படத்திற்கு அவர் வாங்கின பணத்திற்கான கணக்கு காட்டல அப்படின்னு சொல்லிட்டு 1,50,00,000 ரூபாய் வந்து அபராதம் விதித்திருந்ததா, அது இவ்வளவு நாட்கள் இல்லாம இப்பதான் வந்து தீர்ப்பு வந்து தள்ளுபடி செஞ்சு அந்த அபராதம் செல்லும்னு சொல்லியிருக்காங்க.
அதுதான் நிபந்தனைகளை விதிங்க.
இந்த கொஞ்ச நாட்களாகவே விஜய்க்கு எதிரான செய்திகள் அதிகமாக வருது.
அது பண்ணுவாங்க.
ம்.
பிஜேபி வந்து இப்போ டிடிவி தினகரன் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தார், அதனால் இணைஞ்சு வராமல் ஃபெரா வழக்கை லிஸ்ட் பண்ண வச்சாங்க சுப்ரீம் கோர்ட்டில்.
ம்.
உடனே போய் கூட்டணி சேர்ந்துட்டார். சசிகலா வந்து முதலமைச்சராக பதவி ஏற்கிற அளவுக்கு வந்தாங்க. அந்த டைம் பார்த்துக்கிட்டு இந்த அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் தண்டனையை முதல் நாள் கொடுத்தாங்க, நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி இதில் வந்துக்கிட்டு விஜய்க்கு வந்து எலெக்ஷன் வரப்போகுது, காங்கிரஸோட சேர போகிறாரு. அவருக்கு எதிரான வழக்குகளை கொண்டு வருவோம்னு அதிகாரத்தை வச்சு பண்ணலாம், பண்ணியிருக்கலாம்.
ம்.
அப்படிதான். அதை வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா தானாக வந்ததா இல்லை இவங்க வச்சு கொண்டு வராங்களான்னு அந்த மாதிரி அரசியலை கூட நம்ம விட்டுடலாம்.
இப்போ அண்ணாமலையினுடைய பொறுப்புல இருந்து விலகின விவகாரம் வந்து ரொம்ப பெருசா வந்து பரவிட்டு இருக்கு. நீங்க அவருடைய விலகலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை மேலே நான் சொல்லக்கூடிய தப்பு, உங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருந்தால் பிஜேபியோட நலனை கருதி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அமித்ஷாவுக்கு ராஜினாமா கடிதத்தை கொடுத்துருக்கணும். கொடுத்த எனக்கு இது வேணாம், எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னால் இதை வந்து செய்ய முடியாது சார், நீங்கள் வேற ஆள் இது பண்ணுங்கன்னு அவர்கிட்ட கோரிக்கையாக வச்சு ரகசியமாக நீங்கள் அனுப்பி பப்ளிக்கு ப்ரெஸ்ஸில் கூப்பிட்டு நான் விலகுறேன்னு கொடுத்தீங்கன்னா
இல்ல, அவர் ஏற்கனவே சொல்லிட்டதாக தானே சார் பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு.
சொன்னீங்கன்னா அதை வந்து உள்ளுக்குள்ளே உள்கட்சி விவகாரங்க அது.
ம்.
அதை வெளிப்படையாக சொன்னால் கட்சியுடைய இதை பாதிக்குமா இல்லையா? இமேஜை எலெக்ஷன் டைமில் அது இமேஜை பாதிக்கும்ல.
ம்.
அவர் வந்து அமித்ஷாட்ட தான் சொல்லியிருக்கணும், என்னை விடுவிச்சிருங்க சொந்த காரணங்கள் அப்படி.
ம்.
அதை வந்து பப்ளிக்கில் நீங்கள் செய்தியாக சொல்லிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் பிஜேபியை வந்து பலவீனப்படுத்தணும், எலெக்ஷன் டைமில் அதை வந்து இது பண்ண வைக்கணுங்கிற எண்ணத்தோடு போடுறீங்கிற குற்றச்சாட்டு உங்கள் மேலே வருமா வராதா?
வரும். ஆனா அந்த எண்ணத்துலதான் அவர் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
வெளிப்படையாக உட்கட்சி விவகாரத்தை வெளியில் பேசவே கூடாதுங்க.
ம்.
உட்கட்சி விவகாரத்தை வெளியில் பேசுனா நடவடிக்கை.
அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு உட்கட்சியில?
உட்கட்சியிலன்னா அவருக்கு வந்து தலைமை பதவி கொடுத்ததில் இருந்தார். தலைமை பதவி விட்டு இருந்த உடனே இன்னொரு பெரிய பதவி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாரு. இப்போ எல் முருகனை தலைவராக விட்டு தூக்குனாங்கல்ல, தூக்குனதுக்கப்புறம் அவருக்கு என்ன பதவி கொடுத்தாங்க?
ஆமா, அவருக்கு இணையமைச்சர் பதவியில இருக்கு.
இணையமைச்சர் எம்பி கொடுத்தாங்க.
ஆமா.
இவங்களை வந்து தலைமை பதவியில் தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, அவங்கள தூக்கிட்டு கவர்னர் பதவி கொடுத்தாங்க.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி ஒரு தலைமை பதவியை விட்டு தூக்கி நமக்கு இவங்க ரெண்டு பேர்த்து கொடுத்த மாதிரி பெரிய கவர்னரோ ஏதோ கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துருக்கலாம். அது ஒன்றுமே கொடுக்கல அப்படிங்கும்போது அவருக்கு என்ன கோபம்?
கொடுக்காததற்கு காரணம் என்ன?
கொடுக்காததற்கு காரணமாக இருக்கலாம்ல.
இல்ல, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச காரணம். மத்திய பாஜகவுமாங்க, பாஜக வந்து சொல்கிறேன், அவங்க கொள்கையுள்ள கட்சி. பாஜக மேலே ஏதாச்சும் பெரிய ஊழல் குற்றச்சாட்டு இந்த 10 வருஷத்தில் வந்திருக்கா சொல்லுங்கள்.
இல்ல.
அவங்க ஊழல் எல்லாம் ஏன்னா அவங்கள மானிட்டர் பண்ணுவாங்க, அங்கே RSS வந்து மானிட்டர் பண்ணுவாங்க பாஜகவோட. அது கொள்கை உள்ள கட்சிங்க. 75 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு இருக்குது.
ம். ம்.
மோடி எப்படி இருக்காருன்னு கேட்டிங்கன்னா அவர் பதவி இருக்கும்போது 75 ஆகலை. இந்த டேர்முக்கு அப்புறம் மோடியே இருப்பாரான்னு சொல்ல முடியாது. ரெண்டு ஒரு தலைவராக இருக்கிறவங்க அடுத்த டேர்ம் இருக்கக்கூடாது, இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. ம்.
இந்த நேட்டா இருந்தார், அவர் திருப்பி தலைவராக போட்டாங்களா?
இல்ல.
அத்வானி இருந்தார், அவர் ஒரு அதுக்கு மேலே தலைவராக வந்தாரா?
இல்ல.
அவங்க கட்சியிலேயே வந்துக்கிட்டு இது வச்சிருக்காங்க, பிரின்சிபல்.
ஒரு கொள்கை இருக்கு.
அண்ணாமலையை மட்டும் தொடர்ந்து தலைவராக வச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? அவங்க கட்சிக்குள்ள நீங்கள் அந்த கட்சியில் போய் சேர்ந்தீங்கன்னா அவங்க கொள்கைக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் நல்ல இது கொடுக்கணும், இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். உங்கள் மீது உள்ள குற்றச்சாட்டுகள் எல்லாம் வெளியில் கொடுத்தது யார் தெரியுமா? பிஜேபி மேலிடம் தான் கொடுத்தாங்க. அண்ணாமலை செய்த அந்த தவறுகளுக்கெல்லாம் வந்து ஆதாரங்களை எடுத்து கொடுக்க சொன்னதே பாஜக மேலிடம். கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு
ம்.
அவங்க, குப்புசாமி அருணாச்சலம்ங்கிற பேரில் வந்து அவரே டைரக்டராக போட்டு மனைவியை டைரக்டராக போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
பெங்களூரில் ஒரு வீடு 17 கோடிக்கு விற்கிறாங்க.
ம்.
அந்த 17 கோடி வீடுக்கு பண்ணா இருக்கிறத ஏன் கொடுத்தாங்க? பிஜேபியில் உள்ளே இருந்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் பணம் சம்பாதிக்க முடியாதுங்க.
ம்.
பணம் சம்பாதிச்சா தூக்கிடுவாங்க, தோத்தாலும் பரவாயில்லன்னு விட்டுருவாங்க. கர்நாடகாவில் என்ன நடந்தது? அந்த முதலமைச்சரே தூக்கலையா?
ஆமா.
அதுக்கப்புறம் பிஜேபியை தோற்று போய் இப்போ இவங்க காங்கிரஸ் இருக்குது, அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
ம்.
ஊழல் லஞ்சம் இதெல்லாம் வந்துருச்சுன்னு சந்தேகப்பட்டாலே காலி பண்ணிடுவாங்க. அப்போ நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க கைக்கு மாட்டும் போது உங்களை எப்படி தலைவராக வச்சுருப்பாங்க? ரெண்டாவது, நீங்கள் 5 வருஷம் இருந்துட்டீங்கல்ல, வேற ஆளை தானே போடுவாங்க, உங்களுக்கே திருப்பி கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்தது தப்பு தானே.
நிச்சயமா.
தமிழிசை அங்கேருந்து கவர்னர் விட்டுட்டு வந்தாங்களா, அவங்களை தலைவராக போட்டாங்களா?
இல்ல.
அவங்களுக்குன்னு கொள்கை, அந்த கொள்கையோடு நீங்கள் ஒத்து போகணும். உங்களுக்கு ஒத்து போகலைன்னா நீங்கள் அந்த கட்சியை விட்டே விலகி நீங்கள் தனி கட்சி ஆரம்பிச்சுக்கணும். நீங்கள் அந்த கட்சிக்குள்ளே போய் எனக்கு இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு கேட்குறதே தப்புங்கிறது. பிஜேபியோட வேதாந்தத்தை நான் அந்த காலத்திலேருந்து பார்த்தாலு, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாஜ்பாய், அத்வானி இவங்கெல்லாம் இருந்த காலத்திலேருந்து பார்த்துருக்கேன். வாஜ்பாய் அத்வானியிலெல்லாம் ஜெயிலுக்கு போனாங்க. நெருக்கடி நிலையை எதுக்கும் போது இந்திரா காந்தி ஜெயிலில் வச்சாங்க.
ம்.
அவர்களெல்லாம் ஜெயிலுக்குள்ளே தாக்கப்பட்டார்கள். ஸ்லோ பாய்சன் எல்லாம் கொடுத்தாங்க. அப்படிப்பட்டவங்க வந்த கட்சி அது. அதுக்குன்னு கொள்கை நிறைய இருக்குது. அந்த கொள்கைகளை ஒத்து தான் நம்ம போகணும். நமக்கு ஒத்து வரலைன்னா கட்சியை விட்டு நீங்கள் வெளியில் வந்துடணும். கொள்கை உள்ள கட்சி உள்ள உட்காந்துக்கிட்டு எனக்கு இதை கூட அதை கூடன்னு நீங்கள் எதிர்பார்க்க கூடாது.
கண்டிப்பா.
அதுதான் வந்து இவர் மேலே உள்ள தப்பு. அவர் குறைச்சி சொல்கிறோம்னா நடந்த உண்மைகளை தான் பேசணும். குறைச்செல்லாம் சொல்லக்கூடாதுன்னு யாரும் எதிர்பார்க்காதீங்க. அப்படின்னா எல்லாரும் இருக்க மாட்டாங்க.
ம்.
என்னை பொறுத்தவரை தப்புனா தப்பு தாங்க. அது அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி தப்பு. அமித்ஷாவை நான் தாக்கி நிறைய இது சொல்லியிருக்கேனே. கனிமொழிக்கு அவர் ஆதரவு கொடுக்குறாருன்னு தாக்கி சொல்லியிருக்கேனே. தூத்துக்குடியில் கனிமொழிக்கு எதிராக வீக் கேண்டிடேட் போட்டது அவர் தான் சொல்லியிருக்கேன் அமித்ஷாவை. இதே இவங்களை நான் சொல்லலை, நிர்மலா சீதாராமனை ஜி ஸ்கொயருக்கு இங்கே ரைடு அடிக்குது, ஸ்டாலின் இங்கிருந்து டெல்லியில் போய் ஏர்போர்ட்டை சந்திக்கிறாரு, இது தப்புன்னு சொன்னோமே. அப்போ யாரையுமே தவறு செய்தவர்களை சுட்டி காட்டணும். நீங்கள் வந்து என்ன நான் தவறு செய்யுமே யாரும் சுட்டி காட்டக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்காதுங்க.
கண்டிப்பா.
இது ஜனநாயக நாடு, நமக்குன்னு கடமைகள் இருக்குது. உங்களை வந்து ஒரு இளைஞர் நல்லா நிறைய பண்ணுவாருன்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. நீங்கள் குறுகிய காலத்தில் இவ்வளோ பணமெல்லாம் சம்பாதிக்கிறது ஒரு தப்பான விஷயம்.
இந்த நாட்டில் வந்து இளைஞர்கள் யாரும் விரும்ப மாட்டாங்க. இப்போ எல்லாரும் வந்து அவன் வாங்கி வாழ டெக்னாலஜி யுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
நிச்சயமா.
எங்கேயோ போயிடுச்சு உங்களுக்கு சோசியல் மீடியாவை முடிஞ்சு இப்போ இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு வரை போயிட்டு இருக்கு. அவன் அவன் அவ்வளவு சிந்திக்கிறான். யாரையும் ஏமாற்றவே முடியாது. நல்லவன் யார் கெட்டவன் யாருங்கிறத அவனே கண்டுபிடிச்சிருக்கான். முன்னாடி மாதிரி இல்லை. இனி வருங்காலத்தில் வரக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் நீங்கள் பாருங்க, இளைய சமுதாயம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் ஏமாற்றவே முடியாது. அதனால நம்ம மாற்றிக்கங்க. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்களா, சுத்தமாக இருங்க. சுத்தமாக இருக்க உங்களுக்கு முடியலை, பிஸ்னஸில் பெரிய ஆளாகணுமா, இதை விட்டுருங்க அரசியலை. பிஸ்னஸில் போய் கோடீஸ்வரன் ஆகுங்க. அரசியல் இருந்து கொண்டு கோடீஸ்வரன் ஆக முடியாது. இந்த நாட்டு குடிமகன் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
இதுதான் எல்லாருக்குமே நான் அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் நான் கொடுக்கக்கூடிய செய்தி இதுதான்.